வந்து முதல் முதல்ல வந்து நவம்பர்ல சென்னையில நடந்துச்சு. அங்க நான் என்ன பேசினேன், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் மதுரையில வெற்றிகரமா நடத்திருக்கிறாங்க. அகைன் எல்லா கட்சிகளையும் எல்லா சமூகங்களையும் இணைத்து இது வந்து மூன்றாவது. என்னுடைய ஆசை என்னன்னா, இந்த மூன்றாவது மாநாடு போல இனி மேலும் மேலும் அந்தணர் பாதுகாப்பு வேண்டும், அந்தணரை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்த வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் வந்து இத்தோட முடிஞ்சு அந்த கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேறப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைவேறும் வரை இப்படி மாநாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். மாநாட்டையும் கவனிக்கலன்னா அப்புறம் போராட்டம்னு ஆரம்பிக்கணும். தமிழ்நாட்டுல இப்ப போராட்டம் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு I think JACTO ஜியோலாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நியாயமான கோரிக்கைகளையும் மத நல்லிணக்கத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் இந்த ஆட்சியில கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது.
இல்ல, இப்ப காலைல எஸ் வி சேகர் பேட்டி வரும்போது தமிழ்நாட்டுல ஒன்றும் அந்தணர்களுக்கு பாதுகாப்பு நிலையெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி மாநாடுலாம் ஒன்றும் அப்படின்னு தேவையில்லை அப்படின்ற மாதிரி.
நான் பார்க்கல. இல்ல, எஸ் வி சேகர் அவர்கள் வந்து அவருடைய சொந்த அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு. ஏன்னா இத்தனை நாள் வந்து அவரு பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதற்காக பல விதமான வழக்குகள், அச்சுறுத்தல்கள் இப்படியெல்லாம் வந்து அவர் பாதுகாப்பின்மைய அவர் உணர்ந்திருப்பாரு. இப்ப எப்ப அவர் வந்து திமுக பக்கம் மொத்தமா சாஞ்சிட்டாரோ இப்ப அவருக்கு அந்த பாதுகாப்பு நிறைய கிடைச்சிருச்சு. அதை சொல்றாரு.
தமிழகத்துல வந்து பாதுகாப்பு சூழல் இருக்குதுங்கிறீங்களா பிராமணர்களுக்கு?
பாதுகாப்புன்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்கள வந்து உடல் ரீதியா பிசிக்கல் அசால்ட் அப்படி நம்ம சொல்ல வரலங்க. பட் வெர்பல் அபியூஸ் அப்படிங்கிறது இங்க சாரி பாதுகாப்புன்னு சொல்லும் போது நம்ம அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து, பிசிக்கல் அபியூஸ் அப்படி நம்ம சொல்லல. பட் ஒருத்தங்களுடைய உயிரை விட மானம் வந்து முக்கியம் இல்லையா? அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, இழிவா பேசுறது, கண்ட கண்ட பேர் சொல்லி பேசுறது, எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு ஒரு சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதியை புடிச்சு அவங்கள வந்து தவறா பேசுறதுங்கிறது வந்து தினசரி நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய். அந்த நோய் தமிழ்நாட்டை பல்லாண்டு காலமாக புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. என்னைக்கா ஒரு நாள் அதை வந்து நம்ம அந்த அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சுதான் ஆகணும். எத்தனை நாளுக்கு இன்னும் பேஷண்ட் செத்து போனதுக்கு அப்புறம் மருந்து கண்டுபிடிச்சு பயன் இல்லை. இது கடைசி stage, critical stage, we have to do. இப்பதான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க. இப்போதான், முன்னாடி வந்து அப்படி பேசக்கூட முடியாது, யாருக்கும் தெரியாது. இப்பதான் வரலாறு எடுத்து எது உண்மை, எது பொய், எது ஸ்டிக்கர் அப்படிங்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப முடியும், குரலை எழுப்ப முடியும். ஆமா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே. நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு. இங்க இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அர்ச்சகர்கள், என்னங்க தட்டுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு பக்தர்கள் போடுற ஒரு காணிக்கைய கூட உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவங்க எத்தனை பேரு அரசு நிர்வாகிகள் நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க? ஏதாவது ஒரு கேள்வி மாதிரி கேளுங்களேன். ஒரு
நீங்களா சொல்லுங்கம்மா.
புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இத பத்தி இன்னைக்கு வந்து திருச்சியில பிரம்மாண்டமாக பாஜக வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு கூட்டி அதுல அதை வந்து ரொம்ப சிறப்பா அவங்க விளக்கி இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக மட்டும் இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி டீலிமிட்டேஷன் ஒரு பூச்சாண்டி காமிச்சு, அது லிஸ்ட்லயே இல்ல. அது எனக்கு தெரிஞ்சு டீலிமிட்டேஷனை பத்தி மத்திய அரசோ இல்ல ஹோம் மினிஸ்டரோ யாருமே அதை யோசிச்சிருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் யாரும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து அதை முன்னிறுத்தி எடுக்க யோசிச்சு அதை பெருசா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவர் எல்லாரையும் கூப்பிட்டு அத வந்து ஒரு ஸ்ட்ராங் பண்ணிட்டே இருக்காரு. இருக்குதோ இல்லையோ அவருடைய பேச்சுக்கு ஒரு 4 பேரை வந்து கூட்டு சேர்த்துக்கிறாரு. என்இபியை பொறுத்த வரைக்கும் என்இபியை பத்தி ஒரு கன்ஃபியூஷன் வேற எந்த ஸ்டேட்லயுமே இல்ல. நான் வந்து தெலுங்கானால இருக்கிறேன். தெலுங்கானால வந்து ஹிந்தி கட்டாயம் இல்ல, தெலுங்கு தான் கட்டாயம். ஏன்னா தெலுங்கானாவுடைய பாலிசி தெலுங்கு கட்டாயம். அங்க வந்து என் பையன் வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறான். எனி இந்தியன் லாங்குவேஜ் ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அது எது வேணா இருக்கலாம். எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த ஒரு தெளிவு இங்க ஏன் இல்லைன்னு சொன்னா, அரசு, மாநில அரசு வந்து யாருக்கும் தெளிவு வந்துடக்கூடாதுன்னு நினைக்குது. இத பாஜக தனியா பண்ணாம பப்ளிக்ல இருந்து 4 பேரு, இன்ஃபுளுசர்ஸ் 4 பேரு, மற்ற கட்சிகள் 4 பேரு, மற்ற மாநில தலைவர்கள் எல்லாரையும் வச்சு இதை வந்து கொண்டு போனாதான் மக்கள் கிட்ட போய் சேரும். ஏன்னா மக்கள் கிட்ட இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தனிப்பட்ட ஊடகங்கள் தான் அதுக்கு உறுதுணையா இருக்கே தவிர சார்பு நிலை ஊடகங்கள் வழியா போகாது இல்லையா? என்இபிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மும்மொழி திட்டம் தேவையா இல்லையா, எதுக்கு மூணாவது மொழி அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல 25%, இன்னும் சொல்ல போனா குறிப்பா 27% மாற்று மொழி பேசுபவர்கள் தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தமிழ் படிக்கிறதே மூணாவது மொழி தான். அதனால மும்மொழி எதுக்கு, நாலு மொழி எதுக்குன்னு சொல்லக்கூடாது. சின்ன வயசுல எத்தனை பாடம் கத்துக்க முடியுமோ அத்தனை பாடத்தை கத்துக்கணும். பள்ளிக்கூடம்னா பாடம் கத்து கொடுக்கணும்.
பள்ளிக்கு போற மாணவர்கள்லாம் பாடம் கத்துக்கணும். இது வந்து எனக்கு பயங்கர பிரஷரா இருக்கு, ஒரு மொழியை கத்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிரஷரா இருக்குன்னு சொன்னா அந்த பாடத்தை லகுவாக்கலாமே தவிர பாடமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. நாளைக்கு கணக்கு பாடம் பிடிக்கல, நான் ஃபெயில் ஆயிட்டேன் கணக்கு பாடத்துல, அதனால எனக்கு வந்து கணக்கு பாடத்தை எடுங்கன்னு மாணவர்கள் சொன்னா ஏத்துப்பீங்களா? அது அடிப்படைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா? அப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி அம்மானு வாய் திறந்து நாம சொல்றோமே, அந்த மொழி அடிப்படைன்னு இல்ல, அடிப்படை இல்லையா? வேற ஒரு மாநிலத்துல பேசுறாங்க, என் மாநிலத்துல பேசலன்னு சொல்றதெல்லாம் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ரொம்ப கேடான ஒரு மென்டாலிட்டி. அதெல்லாம் வந்து தவறு, ஆக்சுவலி அகேன்ஸ்ட் the nation.